ஹாய் யூஎஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி வந்து நம்ம திருமங்கலம் சந்தை தான் வந்திருக்கோம். நைட்டே வந்தாச்சு. கிடா அவ்வளோவா இறங்கலை, வெள்ளாடாக தான் இறங்கியிருக்கு. நம்ம தான் டைம் ஆக ஆக தான் செம்பரி கிடாய்கள் இறங்கும். இது வந்து வீடியோ வந்து பதினேழாந்தேதி எடுத்த வீடியோ. இன்றைக்கி ஏன் போடுறோம்னா, ஒரு நாள் கொஞ்சம் பிஸி, அதனால் எடிட் பண்ண முடியல. நைட்டு தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு, எடிட் பண்ணி இன்றைக்கி போடுவோன்னு போடுறோம். இதில் எதையுமே விலை சொல்ல முடியாது மதுரையில் உள்ளதை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த குட்டியை காட்டினோம்னா ஐம்பதாயிரம்னு சொல்லுவாங்க. நம்ம திறமை தான் பேசி வாங்குறது. ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு விலை சொல்லுவாங்க. இதில் முப்பதாயிரம் சொன்னாங்க. இந்த குட்டி வந்து தென்காசிக்கு முடிஞ்சிருக்கு.
இந்த கடா ஜோடி முப்பது முப்பது அறுபதுன்னு முடிஞ்சிருக்கு, முடிஞ்சு கிடக்கு.
காலையிலே வந்து வாங்கி கட்டி போட்டு போயிட்டாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வராங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும்.
இது நாற்பது ஜோடி நாற்பது.
நல்ல நல்ல கிடாய்கள்லாம் வந்துருந்துச்சி. ஆனால் விலை தான் சரியான விலை இந்த வாரம் சந்தையில். நாங்களே ஒரு பத்து கிடாவாச்சும் வாங்கலான்னு போனோம். ஆனால் கிடா தான் வாங்க முடியல, விலைவாசி அப்படி இருந்துச்சு. கூட்டமும் நல்ல சரியான கூட்டம். இதுக்கு முந்தின வாரம் நாலு வாரம் இந்த அளவுக்கு கிடையாது, இந்த வாரம் தான் ரொம்ப பயங்கரம்.
கொடுக்குற விலையை சொல்லுங்க.
கொடுக்குற விலை முப்பத்தஞ்சு ரூபாடா பிடிச்சிக்க. அது குறைஞ்சு நான் கேட்க மாட்டோம்.
கட்டாடி போனா விடியா குட்டியை தொட்டு பார்த்து என்ன கையா இறங்குதா? இல்லை வளர்ப்பு கம்மியாக இருக்கா? இல்லை அப்புறம் தண்ணி நீ போட்டிருக்கணா?
அதுக்கு அடுத்து போறியாப்பா சொல்லிவிடுறேன்.
உனக்கு கீழே போயிட வச்சுட்டு மேலே இறக்கி இறக்கி அது காடு இருக்கு, காடு ரெண்டா போடு.
ஆமாம், அதில் போ நாரும் பார்க்கலாம்.
இல்லையா? இந்த அப்படியே நீ கேட்ட காசுக்கு வச்சுக்க. நீ கேட்ட காசுக்கு வச்சுக்கலாம்.
பக்கத்துல இருபத்தி ஏழு கடா, இருபத்தி ஏழு கடா. ஆள் சமாளிப்புக்கு இருந்தா அந்த கடா நம்ம வாங்கியிருக்கோம். ஆள் சவுடு நிறைய
நான் வரணும். இந்த வாரம் இல்லாமல் அடுத்த வாரம் போகலாம்.
அப்புறம் என்ன, நடங்க நடங்க போவோம்.
வாயா பாப்பா.
காசு இல்லை.
இருபது ரூபா அப்படியா? எவ்வளோ? இருபது ரூபா. ஐநூறுரூவா குறைச்சு கொடுங்க.
மாப்பிள்ள அறன்றாப்புல என்னன்னு தெரியல.
எவ்வளோ கேட்டா எவ்வளோ உங்களுக்கு? எந்த கையில் பிடிங்க பாருங்க.
ஏழியா?
உங்களுக்கு என்ன விலை உங்களுக்கு கட்டின விலை கேளுங்க, கொடுக்குறோம்.
ம், எதுவும் ஆகாதுண்ணா.
என்ன?
உனக்கு போன் உன் போன் வந்த மாதிரி இருந்துச்சு.
இந்த முடிச்சு ஆ அதில் விட்டு.
வித்துட்டு காசை கொடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு போங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நல்ல அழகான கடாய்கள்லாம் நிறையா கடாய்கள் வந்துருந்துச்சு. அடுத்த வார வீடியோவில் பார்ப்போம். இந்த வார வீடியோ அவ்வளோதான்.